மயிலாடுதுறையில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகத்தின் வாயிலில் இருந்த மரம் வேரோடு சாய்ந்து காரின் மீது விழுந்து சேதமடைந்துள்ளது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த ஃபெஞ்சல் புயல் கரையை கடந்தது. இதன் காரணமாக மயிலாடுதுறை பகுதியில் நள்ளிரவில் கனமழை மற்றும் பலத்த காற்று வீசியது. தொடர்ந்து மயிலாடுதுறை தென்னைமர சாலையில் உள்ள கூட்டுறவு சங்கங்களின் இணைப்பதிவாளர் அலுவலகத்தின் வாயிலில் இருந்த பழமை வாய்ந்த பட்டுப்போன மரம் வேரோடு சாய்ந்தது. மேலும் அருகிலிருந்த வேப்ப மரத்தின் மரக்கிளைகளும் முறிந்து விழுந்தது. இதன் காரணமாக அலுவலகத்தில் இரண்டு வாகனங்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த நிலையில் ஒரு வாகனத்தின் மீது மரம் விழுந்ததன் காரணமாக பகுதியளவில் சேதமடைந்தது. தொடர்ந்து மயிலாடுதுறை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மிதமான காற்று வீசி வருகிறது.